Zhagaram நேயர்களுக்கு வணக்கம். இன்றைக்கு நம்மோடு நாம் தமிழர் கட்சியிலிருந்து திரு himler இணைந்திருக்கிறார். அவரிடம் பல்வேறு கேள்விகள் இருக்கிறது கேட்பதற்கு. வணக்கம் திரு himler.
வணக்கம். வணக்கம்.
நாம் தமிழர் கட்சியை சேர்ந்த xavier kumar அவர்கள் வந்து படுகொலை செய்யப்பட்ட சம்பவம் தொடர்ந்து பல்வேறு கருத்துக்கள் வந்து பகிரப்பட்டு வருது, பல்வேறு விமர்சனங்கள் வைக்கப்படுது. அவருடைய உண்மையான அந்த கொலைக்கு பின்னால் எந்த சம்பவம் நடந்தது, அதை பத்தி கொஞ்சம் விரிவா சொல்லுங்க.
அதாவது கன்னியாகுமரி மாவட்டம் பத்மநாபபுரம் சட்டமன்ற தொகுதிக்குட்பட்ட மயிலோடுங்கிற பகுதி. இந்த பகுதியில் ஒரு தேவாலயம் இருக்கிறது. அந்த தேவாலயத்திற்கு சொந்தமான ஒரு பள்ளிக்கூடமும் இருக்கிறது. அப்போ அந்த தேவாலயத்தில் நீண்ட நாட்களாகவே ஒரு குற்றச்சாட்டு அந்த மக்களால் வைக்கப்பட்டு வருகிறது. என்ன குற்றச்சாட்டுன்னா, அந்த தேவாலயத்தினுடைய வரவு செலவு கணக்குகள் அது வந்து சரியாக இல்லை, நிறைய கையாடல்கள் நடக்கிறது, நிறைய முறைகேடுகளும் மோசடிகளும் நடக்குது. அதனால நீங்க வந்து அந்த வரவு செலவு கணக்குகளை வெளிப்படையாக மக்கள் மன்றத்தில் நீங்கள் வெளியிட வேண்டும், வைக்க வேண்டும் என்கிற குற்றச்சாட்டுகளை, கோரிக்கைகளை அந்த திருச்சபையை சார்ந்த, அந்த தேவாலயத்தை சார்ந்த மக்கள் தொடர்ச்சியாக வச்சுட்டு வர்றாங்க. அப்ப இந்த கேள்வியை முன்னால் நின்று எழுப்பி கொண்டிருந்தவர் யாருன்னா, நாம் தமிழர் கட்சியினுடைய ஒன்றிய தலைவர், தக்கலை ஒன்றிய தலைவர் அண்ணன் xavier kumar அவர். இது ரொம்ப காலமாகவே, நீண்ட காலமாகவே இந்த கேள்வி, இந்த குற்றச்சாட்டு எழுப்பப்பட்டது. அப்ப இதுதான் இந்த பிரச்சனையினுடைய ஆரம்ப புள்ளி. அப்ப என்ன நடக்குதுன்னா, அந்த திருச்சபையை சார்ந்த பாதிரியார், அதே போன்று அந்த திமுகவினுடைய தக்கலை ஒன்றிய செயலாளர் ரமேஷ் பாபு, அவர் வந்து அரசு வழக்கறிஞராக தற்போது இருக்கிறார். அப்ப இவருக்கு அதுல வந்து நெருக்கடி ஏற்படுது, ஆத்திரம் வருது, கோபம் வருது. ஏன்னா அவருடைய உறவினர் ஒருவர் தான் அந்த பங்கு பேரவையினுடைய முக்கிய பொறுப்பிலே இருக்கிறார். அப்ப என்ன ஆகுதுன்னா, தொடர்ச்சியா xavier kumar அண்ணா வந்து கேள்விகளை வந்து கேட்டுட்டே வர்றாங்க. அப்ப எப்படியாவது அவரை கட்டுப்படுத்தணும், அவருடைய அந்த அவரை கேள்வி கேட்காம அவரை வந்து எப்படியாவது கட்டுப்படுத்தி விட வேண்டும் என்று சொல்லி ரமேஷ் பாபு என்ன செய்யறாருன்னா, வெளிப்படையாகவே நேரடியாகவே என்னென்ன விதங்களில் அண்ணன் xavier kumar அவர்களுக்கு நெருக்கடிகளை கொடுக்க முடியுமோ அத்தனை விதங்களிலும் நெருக்கடியை வந்து கொடுக்கிறார். அப்ப அது முதல்ல என்ன மாதிரி நெருக்கடி அப்படின்னா, நேரடியாகவே மிரட்டல் தான், வேற ஒண்ணும் இல்லை. நேரடியாகவே மிரட்டல். நீங்க பார்த்திருப்பீங்க, எல்லோரும் பார்த்திருப்பீர்கள் சமூக வலைதளங்களில். ரமேஷ் பாபு அண்ணன் xavier kumar அவர்களை வெளிப்படையாக அலைபேசியிலே ஆபாச வார்த்தைகள் சொல்லி கொலை மிரட்டல் விடுத்த அந்த குரல் பதிவை நீங்க எல்லாருமே பார்த்திருப்பீர்கள். அப்ப அந்த கொலை மிரட்டல் விடுக்கிறாரு. ஆனாலும் அண்ணன் xavier kumar அவர்கள் வந்து பின்வாங்காமல் அவர் என்ன செய்யறாருன்னா, காவல் நிலையத்திலே புகார் கொடுக்கிறார். காவல் நிலையத்தில், இது ஒரு 2 மாதத்திற்கு முன்பு நடந்த சம்பவம். காவல் நிலையத்திலே ரமேஷ் பாபு மீது நீங்கள் இந்த மாதிரி இவர் வந்து கொலை மிரட்டல் விடுக்கிறார், இவர் மீது நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று சொல்லி புகார் கொடுக்குறாங்க. அந்த புகார் வந்து அப்படியே கிடப்புல போடப்பட்டது. அதுக்கப்புறமா என்ன நடக்குதுன்னா,
இல்ல, ஏற்கனவே அந்த ரமேஷ் பாபு, வழக்கறிஞர் ரமேஷ் பாபுக்கும் சேவியர் குமாருக்கும் முன்விரோதம் இருந்ததா? கட்சி ரீதியாக இல்ல அல்லது தனிப்பட்ட வகையில் வந்து முன்விரோதம் இருந்ததா?
இதுதான் பிரச்சனை. இவர் அண்ணன் ரமேஷ் அண்ணன் சேவியர் குமார் அவர்கள் இந்த முறைகேடுகளை கேள்வி எழுப்புறார் இல்லையா, இதுதான் பிரச்சனை. அதை தாண்டி இன்னொன்னு என்னன்னா, திமுகவினுடைய நிர்வாக சீர்கேடுகளை அண்ணன் சேவியர் குமார் அவர்கள் கேள்விக்குட்படுத்துறார். சமூக வலைதளங்கள்ல திமுக அரசினுடைய நிர்வாக சீர்கேடுகளை எல்லாம் கேள்விக்குட்படுத்துறார். சில மீம்ஸ்களை எல்லாம் பகிர்றாரு. இது நம்ம அந்த வழக்கறிஞர் ரமேஷ் பாபுக்கு என்ன செய்யுதுன்னா கூடுதல் ஆத்திரத்தை ஏற்படுத்து. நீ நாம் தமிழர் கட்சியினுடைய ஒரு நிர்வாகியாக இருந்துவிட்டு நீ வந்து திமுக மீது அவதூறு பரப்புற, திமுகவுக்கு எதிராக பேசுகிற, திமுகவினுடைய தவறுகளை எல்லாம் நீ வந்து சமூக வலைதளங்கள்ல நீ பகிர்கிறாய், நீ ஒரு அரசு ஊழியராக இருந்துவிட்டு எப்படி நீ இந்த வேலையெல்லாம் செய்யலாம் என்று சொல்லி ரமேஷ் பாபுக்கு வந்து இதுதான் கூடுதல் நெருக்கடி, கூடுதல் சிக்கல். இப்ப ரெண்டு சிக்கல் இருக்கு இதுல. இதுல வந்து வெறும் தேவாலயத்தினுடைய பிரச்சனை என்று மட்டும் நாம் இதை பார்த்து கடந்து சென்று விட முடியாது. தேவாலயத்தினுடைய முறைகேடுகளை அண்ணன் சேவியர்குமார் அவர்கள் கேட்கிறார். அதோடு சேர்த்து திமுக அரசினுடைய நிர்வாக சீர்கேடுகளையும் கேள்விக்குட்படுத்துகிறார். இதுதான் ரமேஷ் பாபுக்கு சிக்கலை ஏற்படுத்துது. அப்ப என்ன செய்யறாருன்னா, ரமேஷ் பாபு வந்து தன்னுடைய அதிகாரத்தை பயன்படுத்தி, ஒரு அரசு வழக்கறிஞர், ஆளுங்கட்சியினுடைய ஒன்றிய செயலாளராக இருக்கிறார், தன்னுடைய அதிகாரத்தை பயன்படுத்தி திங்கள் நகர் பணிமனையில போக்குவரத்து கழகத்தின் அரசு போக்குவரத்து கழகத்தினுடைய பணிமனையில அண்ணன் சேவியர்குமார் அவர்கள் மெக்கானிக்கா வேலை பார்த்துட்டு வர்றாங்க. அவரை திங்கள் நகர் பணிமனையிலிருந்து கன்னியாகுமரி பணிமனைக்கு டிரான்ஸ்பர் செய்கிறார். யாருடைய பின்புலத்துல? இவர் ரமேஷ் பாபு அமைச்சருடைய பின்புலத்தில், அமைச்சருடைய தூண்டுதல், அமைச்சருடைய உதவியோடு இதெல்லாம் நடக்குது. இதெல்லாமே சேவியர்குமார் அண்ணன் நேரடியாக என்னிடமே சொல்லிய செய்தி. இது குறித்த செய்திகள் எல்லாம் அவர் வந்து எனக்கு அனுப்பிய அந்த சாட்சிகள், அந்த அவருடைய பதிவுகள் எல்லாம் என்னுடைய அலைபேசியில இன்னமும் இருக்கிறது. அப்ப இவரை திங்கள் நகரிலிருந்து கன்னியாகுமரிக்கு டிரான்ஸ்பர் பண்றாங்க. அப்ப நான் சேவியர்குமார் அவர்களும் சரி, நாம் தமிழர் கட்சியினரும் சரி, நாங்க நிறைய முயற்சிகள் எல்லாம் எடுத்து பார்த்தோம். மறுபடியும் அண்ணனை வந்து இங்க திங்கள் நகருக்கு எடுத்துட்டு வருவதற்கு அதற்கான அது வந்து சாத்தியப்படலை. அப்ப டிரான்ஸ்பர் செய்ததற்கு பிறகும் அண்ணன் சேவியர்குமார் என்ன செய்யறாங்கன்னா, அவர் வந்து தொடர்ச்சியாக கேள்விகளை கேட்பதை நிறுத்தவில்லை. அப்ப இதுதான் இவங்களுக்கு சிக்கல். அப்ப என்ன நடக்குதுன்னா, இந்த கொலை நடந்த அன்றைய தினத்திற்கு ஒரு 2 தினத்திற்கு முன்பு என்ன நடக்குதுன்னா, அண்ணன் சேவியர்குமார் அவர்களுடைய மனைவி இருக்கிறாங்க இல்லையா, அந்த அக்கா, அவங்க என்ன வேலை பார்க்குறாங்கன்னா, அந்த தேவாலயத்திற்கு ஒரு பள்ளிக்கூடம் இருப்பதாக சொல்லியிருந்தேன் இல்லையா, அந்த பள்ளிக்கூடத்துல அவங்க ஆசிரியையாக வேலை பார்த்துட்டு வர்றாங்க. அப்ப அண்ணன் சேவியர்குமார் அவர்களுக்கு நெருக்கடியை கொடுக்க வேண்டும் என்கிற ஒரே காரணத்திற்காக அண்ணன் சேவியர்குமார் அவர்களுடைய மனைவியை அந்த பள்ளியிலிருந்து சஸ்பெண்ட் பண்றாங்க.
சஸ்பெண்ட் பண்ணிவிட்டு என்ன செய்யறாங்கன்னா, இதுதான் காரணம். அவங்க அந்த சஸ்பென்ஷன் லெட்டர்ல அவங்க பல காரணங்களை, இல்லாத பொல்லாத காரணங்களை எல்லாம் எழுதுவார்கள், உங்களுக்கு தெரியும் இல்லையா? அப்படி எழுதி வைத்திருக்கிறார்கள். ஆனால் உண்மையான காரணம் என்னன்னா, சேவியர் குமாரனுக்கு நெருக்கடி கொடுக்க வேண்டும். அவர் அந்த தேவாலயத்தினுடைய நிர்வாக சீர்கேடுகளை கேள்விக்குட்படுத்துகிறார். அதே போன்று ரமேஷ் பாபுக்கு ஏற்கனவே நான் சொன்னது போல் திமுக அரசுடைய நிர்வாக சீர்கேடுகளையும் கேள்விக்குட்படுத்துகிறார். அப்ப அவரை வந்து அடக்கணுங்கிறதுக்காக இந்த அக்காவை வந்து சஸ்பெண்ட் பண்றாங்க. அதுக்கப்புறமா என்ன பண்றாங்கன்னா, அவங்களே நீங்க வந்து இந்த ஒரு மன்னிப்பு கடிதம் எழுதிட்டாங்க, நடந்த இது மன்னிப்பு கடிதம் எழுதிட்டாங்க, நாங்க மறுபடியும் உங்களை அந்த வேலைக்கு சேர்த்துக்கிறோம். இந்த சேவியர்குமார் அவர்களுக்கும் இந்த சிக்கல்கள் நெருக்கடிகள்லாம் இருக்கு இல்லையா, அது ரொம்ப காலமாகவே இந்த வாக்குவாதம் இதெல்லாம் நடந்துட்டு தான் இருக்கு. இந்த சிக்கல்கள் முறை இந்த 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 மோதல் போக்கு வந்து இருந்துட்டு தான் இருக்கு. அப்ப இது எல்லாத்தையும் நம்ம வந்து பேசி சரி பண்ணிடுவோம்னு சொல்லி பேச்சுவார்த்தைக்காக அழைக்கிறார்கள். அப்ப பேச்சுவார்த்தைக்கு ஏற்கனவே நம்ம அக்கா அண்ணன் சேவியர்குமார் அவர்களுடைய மனைவி அவங்க வந்து போயிருக்கிறாங்க. அவங்களும் அவர்களுடைய உறவினர்கள் வந்து போயிருக்கிறாங்க. அப்ப அந்த இடத்துல இவங்க என்ன சொல்லியிருக்கிறாங்கன்னா, சேவியர்குமார் வரட்டு, சேவியர்குமார் வந்து நேரடியாக வந்து நாங்க எங்க கிட்ட பேசிட்டு நாங்க வந்து இதை வந்து நம்ம எல்லா இதை சிக்கல் எதுவும் இல்லாம நம்ம வந்து இதை சமரசமா முடிச்சுக்கலாம் என்று கோரிக்கை வைக்கிறாங்க. அதன் அடிப்படையில் தான் அந்த சேவியர்குமார் அவர்கள் கன்னியாகுமரி பணிமனையில் வேலை பார்த்துக் கொண்டிருந்தவர். இந்த பேச்சுவார்த்தைக்காகவே இதுக்காகவே அவர் வர்றார். அப்ப அதை பாதிரியார் அழைக்கிறாருன்னு சொல்லி நேரடியாக வீட்டிற்கு வந்து ஒருவர் அண்ணன் சேவியர்குமார் அவர்களை அழைச்சிட்டு போறாங்க தேவாலய மேடைக்கு. அங்க போய் அதுக்கப்புறம் நடந்தது அதுதான் அந்த கொடூரமான நிகழ்வு. போன இடத்துல என்னெல்லாம் கையில கிடைக்குதோ எல்லாத்தையும் வச்சு அடிச்சிருக்கிறாங்க. நாற்காலியை வச்சு அடிச்சது, அயன் பாக்ஸ். முக்கியமாக அந்த கொலை நடந்ததற்கான மிக முக்கியமான காரணம் என்னன்னா, அயன் பாக்ஸை வச்சு தலையில வந்து கண்டபணிக்கு அடிச்சிருக்கிறாங்க. அதுதான் நடந்த நிகழ்வு.
இதுல வழக்கறிஞர் ரமேஷ் பாபுவுக்கும் அந்த தேவாலயத்திற்கும் என்ன சம்பந்தம்? இதனால் அவருக்கு என்ன ஆதாயம்? அரசியலை தாண்டி அவருக்கும் அங்குள்ளவர்களுக்கும் என்ன தொடர்பு இருந்தது?
இவருக்கு வந்து ரமேஷ் பாபு அவர்களுடைய, நான் ஏற்கனவே குறிப்பிட்டு சொன்னது போல், அவருடைய உறவினர் ஒருவர் அந்த பங்கு பேரவையினுடைய மிக முக்கியமான பொறுப்புல இருக்கிறார். அப்ப இந்த சேவியர்குமார் அவர்கள் கேள்விகள் எழுப்புறார் இல்லையா, அப்ப அது அவங்களுக்கு சிக்கலை ஏற்படுத்தும். இன்னொன்னு, ரமேஷ்குமார் மட்டுமல்ல, இன்னைக்கு நீங்க பாத்தீங்கன்னா பெரும்பாலும் இங்க வந்து இந்த தேவாலயங்களில் இந்த திமுகவை சார்ந்தவர்களுடைய கைகளில் தான் பெரும்பாலான இந்த தேவாலயங்களுடைய திருச்சபைகளுடைய நிர்வாகம் வந்து அவர்களுடைய கட்டுப்பாட்டில் தான் இருக்கிறது. திமுக இருக்கும், இல்லை என்றால் காங்கிரஸ் இருக்கும்.
தேவாலயம் என்பது வந்து அன்னைக்கு அந்த சபையை சார்ந்தவர்கள் ஏற்கனவே இருக்கக்கூடிய பாதிரியார்கள் கையில தானே இருக்கும். அரசியலுக்கும் தேவாலயத்திற்கும் முடிச்சு போட்டு சொல்வது போல இருக்கிறது.
நீங்க அப்போ தமிழ்நாட்டு அரசியல் களத்தை நீங்க தெளிவாக கவனிக்கவில்லை என்று நான் நினைக்கிறேன். கடந்த சட்டமன்ற தேர்தலில் கூட தேவாலயங்களில், பெரும்பாலான தேவாலயங்களில் கிறிஸ்தவர்களின் பாதுகாவலன் திமுக, திமுகவுக்கு வாக்கு செலுத்துங்கள், சிறுபான்மை மக்களுடைய பாதுகாவலர்கள் திமுக என்று சொல்லி வாக்கு சேகரித்த காணொலி காட்சிகள் வரைக்கும் வெளியானது. பாதிரியார்களே திமுகவுக்கு வாக்கு சேகரித்த காட்சிகள் எல்லாமே வெளியானது. நீங்களும் பார்த்திருப்பீர்கள் என்று நம்புகிறேன். அதை தாண்டி
இல்ல, அரசியல் தேர்தல் நேரத்தில் வந்து அவர்களுக்கு வந்து ஒத்துழைப்பாக வாக்கு சேகரிப்பார்கள். ஆனால் தேவாலயத்துக்குள் அரசியல் நடக்கிறதா அப்படின்ற ஒரு கேள்வி இருக்கு.
உறுதியா நடக்குது. இதுல என்னங்க இருக்கு? வெளிப்படையாகவே நடக்கிறது, எல்லாருக்குமே தெரியும், வெளிப்படையாகவே நடக்கிறது. இதுதான் சிக்கலே. இதுதான் தேவாலயங்கள் என்றைக்கு இந்த அரசியல்வாதிகளுடைய அரசியல் அதிகாரங்களில் இருக்கக்கூடியவர்களுடைய கைகளுக்கு சென்றதோ அன்றிலிருந்து இந்த முறைகேடுகள், இந்த சிக்கல்கள் எல்லாமே ஆரம்பமானது. அதனுடைய ஒரு நீட்சியாகத்தான் இந்த கொலை நடக்கக்கூடிய அளவுக்கு, தேவாலயங்கள், ஒரு தேவாலய மேடையிலேயே கொலை நடக்கக்கூடிய அளவிற்கு ஒரு கொடூரமான நிகழ்வு நடந்திருக்கிறது என்றால் அதற்கு காரணம் தேவாலயங்கள் அரசியல்வாதிகளுடைய கைகளில் இருக்கிறது. அரசியல்வாதிகளினுடைய தலையீடு தேவாலயங்களில் இருக்கிற காரணத்தால் தான் இன்னைக்கு வந்து கொலை வரைக்கும் சென்றிருக்கிறது. இல்லைன்னா இது இவ்வளவு கொலை வரைக்கும் எல்லாம் போகாது. பொதுவாக தேவாலயங்களில் இது போன்ற சிக்கல்கள் எல்லாம் இருக்கும். எல்லா இடங்கள், தேவாலயங்களில் மட்டுமல்ல, எந்த ஒரு அமைப்பாக இருந்தாலும் சரிதான், எந்த நிர்வாகமாக இருந்தாலும் சரிதான், எந்த ஒரு நிறுவனமாக இருந்தாலும் சரிதான், எல்லா இடத்திலையுமே இது போன்ற கேள்விகள் கேட்கப்படும், இது போன்ற சிக்கல்கள் எல்லாம் வரும். ஆனால் இது கொலை அளவுக்கு செல்கிறது என்றால் அதற்கு காரணம் இந்த அரசியல் அதிகாரம் தான், இந்த அதிகார திமிர்.
இல்ல,
திமுகவினுடைய ஒன்றிய செயலாளர், இப்ப நிறைய பேர் என்ன சொல்றாங்கன்னா, இது தேவாலயத்தினுடைய பிரச்சனை, இது அந்த ஊரினுடைய பிரச்சனை. அப்படி அல்ல. பிரச்சனையினுடைய ஆரம்ப புள்ளி வேண்டுமானால் அந்த தேவாலயமாக இருக்கலாம், பிரச்சனையினுடைய ஆரம்ப புள்ளி அந்த ஊர் பிரச்சனையாக இருக்கலாம், தேவாலய பிரச்சனையாக இருக்கலாம். ஆனால் கொலை வரைக்கும் சென்றதற்கு மிக முக்கியமான காரணம், ஒற்றை காரணம், திமுகவினுடைய அதிகார வெறி. அந்த ரமேஷ் பாபு என்கிற ஒன்றிய செயலாளருடைய அதிகார வெறி. அதற்கு சார்ந்து அண்ணன் சேவியர்குமார் அவர்களை மிரட்டி பேசினார் இல்லையா? மிரட்டுறப்ப என்ன பேசினாரு? நான் ஊர்க்காரன் என்று மிரட்டி பேசினாரா? திருச்சபையை சார்ந்தவன் என்று மிரட்டியா பேசினார்? இல்லை, நான் திமுக ஒன்றிய செயலாளர், நான் திமுக ஒன்றிய செயலாளர் ரமேஷ் பாபு பேசுறேன் என்று சொல்லி பேசினார் இல்லையா? அதுதான் பிரச்சனை. திமுக முழுக்க முழுக்க இது ஒரு அரசியல் படுகொலை, அப்பட்டமான ஒரு அரசியல் படுகொலை. அதுதான் இது.
கட்சி மோதல்கள் வரும்போது, கட்சி ரீதியான பிரச்சனைகள் வரும்போது வந்து ஒருவருக்கு ஒருவர் தாக்குதல் நடைபெறும், காவல் நிலையத்தில் புகார் செய்யப்படும், அதுக்கப்புறம் வந்து சமரச பேச்சுவார்த்தைகள் நடத்தப்படும். ஆனால் இது வந்து சேவியரை பொறுத்தவரை கொலை சம்பவம் வரை போவதற்கு காரணம் கீழ்மட்ட அரசியலோடு மட்டுமல்லாமல் மேல்மட்டத்தில் உள்ளவர்களுக்கும் இது தெரியுமா, இந்த கொலை சம்பவம் அரங்கேறதுக்கு முன்பு அப்படின்ற ஒரு கேள்வி வருது இல்லையா?
இப்ப நீங்க இது நம்ம ஏற்கனவே நம்ம வந்து தொடர்ச்சியாக பேசிக் கொண்டிருக்கக்கூடிய செய்திதான். கடந்த 2021ஆம் ஆண்டு நடைபெற்ற சட்டமன்ற தேர்தலிலே நாங்கள் வைத்த பிரதானமான பரப்புரை, அதிமுக சரியில்லைதான், அதிமுக சரியில்லை, நிர்வாக சீர்கேடுகளோடு இருக்கக்கூடிய கட்சி, அதிமுக தேவையில்லைதான், அப்புறப்படுத்த வேண்டிய சக்தி தான். ஆனால் அதிமுகவுக்கு மாற்றாக திமுகவுக்கு நீங்கள் வாக்கு செலுத்துவது என்பது உங்களை நீங்களே குழி தோண்டி புதைக்கக்கூடிய சமம், குழி தோண்டி புதைக்கக்கூடியதற்கு சமம். திமுகவை நம்பாதீர்கள். இவனுடைய வரலாறு மிக மிக மோசமான வரலாறு. திமுக ஆட்சிக்கு வந்தார் என்றால் கடந்த 10 ஆண்டுகளுக்கு முன்பு திமுக அதிகாரத்தில் இருந்த போது என்னென்ன அராஜகங்கள், நில அபகரிப்பு, கட்ட பஞ்சாயத்து, ரவுடிசம், கொலை கொள்ளை நடந்ததோ அது மறுபடியும் தமிழ்நாட்டில் தலை தூக்கும் என்று நாங்கள் படித்து படித்து பரப்புரைகளை செய்தோம். உங்களுக்கு தெரியும் திமுகவினுடைய அரசியல் படுகொலைகள் என்னென்ன, எத்தனை படுகொலைகள் நடந்தது என்பது எல்லாருக்குமே தெரியும், நம்ம எல்லோருக்குமே தெரியும். குறிப்பாக குறிப்பிட்டு சொல்ல போனால் மதுரையிலே தோழர் லீலாவதி, கம்யூனிஸ்ட் கட்சியினுடைய தோழர் லீலாவதி அவர்கள் நேர்மையாக, உண்மையாக, நேர்மையாக, சமரசம் இல்லாமல் மக்களுக்காக களத்தில் நின்றார், மக்களுக்காக நின்றார் என்கிற ஒரே காரணத்திற்காக திமுகவினுடைய குண்டர்களால் படுகொலை செய்யப்பட்டார் இல்லையா தோழர் லீலாவதி அவர்கள். இதையெல்லாம் குறிப்பிட்டு நாங்கள் அப்போதே பேசினோம். திமுக ஆட்சிக்கு வந்ததென்றால் இன்னும் லீலாவதி போன்று பலர் இந்த மண்ணில் மண்ணுக்காக மக்களுக்காக நிற்பவர்கள் படுகொலை செய்யப்படுவார்கள் என்று நாங்கள் பேசினோம். அது நடந்தது. இன்றைக்கு அது நடக்கும். அதுதான் திமுக. திமுக வரலாறு அப்படின்னா அது கீழ் மட்டம் மேல் மட்டம் எல்லாம் இல்லை. இப்போ நம்ம என்ன கேட்கிறோம்னா, திமுக தலைமைக்கே ஒருவேளை இதுல தொடர்பு இருக்கிறதோ என்கிற சந்தேகம் இருக்கிறது. ஏனென்றால் திமுக தலைமை உண்மையிலேயே இதை கொலை நடந்து 3 நாட்கள் ஆகிறது, ஏதாவது ஒரு அறிக்கை, குறைந்தபட்சம் ரமேஷ் பாபுவை கட்சியினுடைய ஒன்றிய செயலாளர் பொறுப்பில் இருந்தாவது நீக்கி அறிக்கை வந்ததா? இங்க கொலை பண்ணிட்டு உங்க கட்சியினுடைய ஒன்றிய செயலாளர் கொலை பண்ணி போட்டிருக்கிறான். எங்க தேவாலய மேடையிலேயே கொலை பண்ணி போட்டிருக்கிறான். நீங்க என்னடானா அவனை கட்சியிலிருந்து நீக்கம் கூட செய்யாமல் மாநாடு நடத்திட்டு இருக்கிறீங்க. அப்ப இதை எப்படி பாக்குறது நம்ம? சம்பவம் நடந்து 3 நாட்கள் கடந்து விட்டது, இன்று வரைக்கும் கைது செய்யப்படல. இன்னமும் அரசு வழக்கறிஞராக தொடர்கிறார், இன்னமும் திமுகவுடைய ஒன்றிய செயலாளராக தொடர்கிறார். அப்ப இதை நம்ம எப்படி பாக்குறது? நீங்க கேட்பது போல் திமுக தலைமைக்கும் ஒருவேளை இதனை தொடர்பு இருக்குமோ என்கிற சந்தேகம் தானே எழுகிறது. சாதாரணமா மக்களுக்கு எல்லோருக்குமே இது இந்த செய்தியை இந்த 3 நாட்களாக நடந்து கொண்டிருக்கக்கூடிய நிகழ்வுகளை பார்க்கக்கூடிய எல்லோருக்கும் எழக்கூடிய கேள்விதானே அது.
முக்கியமான ஒரு அமைச்சருடைய தலையீடு இருக்கு. அவருடைய தலையீட்டின் பேர்ல தான் வந்து இந்த குற்றச்சம்பவம் வந்து நடந்திருப்பதாகவும் சில தகவல்கள் வருது. அது எந்த அளவிற்கு உண்மை? அது
இப்போ இந்த கன்னியாகுமரி மாவட்டத்தை இப்ப நீங்க குறிப்பிடுற அமைச்சர் மதிப்பிற்குரிய அண்ணன் மனோ தங்கராஜ் அவர்களை குறிப்பிடுகிறீர்கள். ஏனென்றால் அவர்தான் கன்னியாகுமரி மாவட்டத்தை சார்ந்த ஒரே அமைச்சர். இன்னும் சொல்ல போனால் இந்த மயிலோடு இந்த கொலை நடந்த சம்பவம், அந்த இடம், அந்த தொகுதி மதிப்புக்குரிய 16 சட்டமன்ற தொகுதியினுடைய அமைச்சர், அந்த சட்டமன்ற உறுப்பினர் அண்ணன் மனோ தங்கராஜ் அவர்களுக்கு அவர்களுடைய தொகுதிக்குட்பட்ட பகுதி. ஏற்கனவே நான் குறிப்பிட்டு பேசியது போல் இந்த திங்கள் நகர் பணிமனையிலிருந்து கன்னியாகுமரி பணிமனைக்கு அண்ணன் சேவியர்குமார் அவர்களை டிரான்ஸ்பர் செய்தாங்க இல்லையா? அதிலே அண்ணன் மனோ தங்கராஜ் அவர்களுடைய, அமைச்சர் மனோ தங்கராஜ் அவர்களுடைய அவருடைய ஒரு இன்ஃபுளுன்ஸ் இருந்தது. அவருடைய இன்ஃபுளுன்ஸால் தான் இந்த டிரான்ஸ்பர் செய்யப்பட்டது என்கிற கருத்துக்கள் வந்து சேவியர்குமார் அவர்களே பல இடங்களிலும் நான் உட்பட என்னிடமே நேரடியாக, இது எல்லாருக்குமே தெரியும். இங்க ஒரு அரசு ஊழியரை வந்து ஒரு இடத்துல இருந்து இன்னொரு இடத்துக்கு டிரான்ஸ்பர் செய்யணும்னா அந்த மாவட்டத்தினுடைய அமைச்சர், அதுவும் திமுகவை சார்ந்த திமுகவுடைய ஒன்றிய செயலாளர், அவருடைய தூண்டுதலின் பேரில் டிரான்ஸ்பர் நடக்கிறது என்றால் மாவட்டத்தினுடைய அமைச்சருக்கு தெரியாமல் நடக்குமா நடக்காதா? நீங்களே சொல்லுங்களேன். ஒரு மாவட்டத்தினுடைய அமைச்சருக்கு தெரியாமல் ஒரு மாவட்டத்தினுடைய ஒரு அரசு ஊழியர், அது ஏற்கனவே இந்த சிக்கல் இருக்கு. இந்த இந்த மோதல் போக்கு இருக்கக்கூடிய ஒரு சூழலில் அமைச்சருக்கு தெரியாம நடந்திருக்குமா? நீங்க சொல்லுங்க. இதுல இன்னும் சொல்ல போனால் அந்த டிரான்ஸ்பர் நடந்ததற்கு பிறகு அந்த பகுதியை சார்ந்த மக்கள் அண்ணன் மனோ தங்கராஜ் அவர்களை சந்தித்திருக்கிறார்கள். சந்தித்து சேவியர்குமார் அவர்களை நீங்க டிரான்ஸ்பர் வந்து செய்யாதீங்க, நீங்க மறுபடியும் அவரை திங்களகர் பணிமனைக்கு எடுத்து வாருங்கள் என்கிற கோரிக்கைகள் வரைக்கும் வைத்திருக்கிறார்கள். ஆனால் அந்த கோரிக்கைகளும் ஏற்றுக்கொள்ளப்படவில்லை, நிராகரிக்கத்தான் பட்டது. அப்ப அதுல வந்து தொடர்பு இருக்கும். ஒட்டுமொத்தமாக திமுக மீது நாங்கள் இதனை குற்றம் சாட்டுகிறோம். இல்லை அவருக்கு தொடர்பு இருக்காது, இவருக்கு தொடர்பு இருக்காதுன்னா நாங்க என்ன சொல்றோம்னா ஒரே ஒரு கேள்விதான். சரி, அவருக்கு தொடர்பு இல்லை, நியாயமானவர் தானே, நல்லவர் தானே, நேர்மையானவர் தானே, இதை கண்டித்து ஒரு வார்த்தை இன்றைக்கு வரைக்கும் பேசியிருந்திருக்கணுமா இல்லையா? யாருங்க பேசினா? திமுகவை சார்ந்த யார் பேசியது? யார் பேசியது? சட்டமன்ற உறுப்பினர் இவர் அமைச்சர் மனோ தங்கராஜ் அவர்கள் பேசினாரா? முதலமைச்சர் பேசினாரா? ஒரு வார்த்தை இல்ல. திமுகவில் இருக்கக்கூடிய மனிதநேயம் பேசக்கூடிய, மனிதநேய போராளிகள் என்று சொல்லக்கூடிய நபர்கள், சமூக நீதி போராளிகள் என்று சொல்லக்கூடிய நபர்கள் யார் பேசினார்? ஒருவர் கூட பேசலையே. அப்ப ஒட்டுமொத்த திமுகவின் மீது குற்றச்சாட்டை வைப்பது தானே சரி, அதுல என்ன பிரச்சனை இருக்கு? ஒட்டுமொத்த திமுகவும் இதற்கு பொறுப்பேற்க வேண்டும், திமுக அரசு பொறுப்பேற்க வேண்டும், திமுக கட்சி பொறுப்பேற்க வேண்டும். ஏனென்றால் உங்களுடைய கட்சியினுடைய பெயரை சொல்லித்தான் மிரட்டினான். அதனால இது வந்து நீங்க இதை பாருங்க, எவ்வளவு பெரிய கொடுமை. ரெண்டு குழந்தைங்க, ஆனா சேவியர்குமார் அவர்களுக்கு ரெண்டு குழந்தைகள், ஒண்ணு 5 வயதான ஒரு பெண் குழந்தை, இன்னும் 5ஆம் வகுப்பு படிக்கக்கூடிய ஒரு பெண் குழந்தை, 8ஆம் வகுப்பு படிக்கக்கூடிய ஒரு பெண் குழந்தை.
இந்த
இந்த குழந்தைகள் இந்த இளம் வயதிலே, சின்ன வயசுல தந்தையை இழந்து இன்றைக்கு நடுத்தருவில் இருக்கிறார்கள். யார் பதில் சொல்றது இவங்களுக்கு? ஐயா ஸ்டாலின் அவர்களுடைய பதில் என்ன? இந்த குழந்தைகளுடைய தந்தையினுடைய இழப்பிற்கு என்ன பதில் சொல்ல போறீங்க? எப்படி இந்த நாடு எங்க போகுதுன்னு பாருங்க நீங்க. இதெல்லாம் கன்னியாகுமரி மாவட்டத்துக்கு புதுசு. மற்ற இடங்களில் நம்ம வந்து பார்த்திருக்கிறோம் கொலை, இது போன்ற கொலைகள் எல்லாம் நடப்பது. அதிலும் கன்னியாகுமரி மாவட்டத்தில், அதிலும் தேவாலயத்திற்குள் கொலை நடக்கிறதுனா இது தமிழ்நாட்டில் சட்டம் ஒழுங்கு சீரழிந்து போய் இருக்கிறது. திமுக ஆட்சிக்கு வந்த நாளிலிருந்தே இதுதான் நடந்துட்டு இருக்கு. கடந்த ஆட்சி காலத்தில் இல்லாததை விட அதிக அளவிலே திமுக ஆட்சிக்கு வந்ததற்கு பிறகு சட்டம் ஒழுங்கு தமிழ்நாடு முழுக்க சந்தி சிரித்துக் கொண்டிருக்கிறது. அதனுடைய நீட்சியாகத்தான் தற்போது தேவாலய வளாகத்தில், தேவாலயத்தினுடைய மேடையிலேயே கொலை அரங்கேற்றப்பட்டது.
நிச்சயமாக எங்களோடு இணைந்து உங்களுடைய கருத்துக்களை வந்து பதிவிட்டமைக்கு மிக்க நன்றி தெரிவிக்கிறேன்.
நன்றி, நன்றி, நன்றி.